திராவிடம் என்பது ஒரு சுடுகாடு, அது ஒரு சாக்கடை. அந்த சாக்கடை தான் தமிழ்நாட்டில் இருக்க கனிம வளங்கள், மணல் கொள்ளை, மலைகளை வெட்டி கொள்ளையடிக்கிறது, இதெல்லாம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் தமிழ் தேசியம் அப்படி இல்லை. தமிழ் தேசியம் வந்து எல்லா மக்களையும் வாழ வைக்கும். திராவிட சுடுகாடு என்ன பண்ணிச்சு தெரியுமா? நேற்று திருவள்ளூர் மாவட்டம் கொண்டாபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் அரசு உயர்நிலை பள்ளி இருக்குது. மதிய உணவு இடைவேளையில் ஒரு பையன், ஏழாவது படிக்கிற ஒரு பையன் சாப்பிட்டுட்டு இருக்கிறப்போ பக்கவாட்டில் இருந்த ஒரு சுவர் இடிந்து விழுந்து அந்த பையன் அந்த இடத்துல துடி துடிக்க இறந்து போனார். இந்த திராவிட சுடுகாட்டுக்கு தான் மீண்டும் மீண்டும் வாக்கு செலுத்தி மக்கள் வந்து வாக்கு வெல்ல வைக்கிறீங்க. இதை மாற்றிக்கணும் மக்கள். இந்த திராவிட சுடுகாட்டுக்கு இனிமேல் வாக்கு செலுத்தாதீங்க.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் நடைபெற்ற அரசு ஊழியர்கள் மாநாட்டில் அண்ணன் பேசிக்கொண்டு வீடு திரும்பும்பொழுது திமுக அரக்கன், அதாவது ரங்கன் என்ற திமுக அரக்கன் ஊபிஸ், அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அண்ணன் செந்தமிழன் சீமான் அண்ணன் போன காரை மறித்து தகாத வார்த்தையில திட்டிருக்காரு. திமுக சொம்பு செந்தமிழன் சீமானை பற்றி தவறான வார்த்தையை பதிவு பண்ணியிருக்கிறாரு. அப்படி பேசிய ரங்கனை பொதுமக்கள் சென்று தாக்கியுள்ளனர். திமுக சொம்பு தூக்கிற உனக்கெல்லாம் எப்படிப்பா தெரியும் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானை பத்தி? நீயே ஒரு திமுக அடிமை, அநாகரிகமான அரசியலை தான் கையில் எடுப்பீங்க திமுக. அப்ப ரங்கன் மட்டும் அந்த தான் செஞ்சிருக்கிறாரு. ஒரு தாய்க்கு பிறந்த நீயும் தாய்க்கு தான் பிறந்த, எங்க அண்ணனும் தாய்க்கு தான் பிறந்தா, நானும் தாய்க்கு தான் பிறந்தோம். தவறான வார்த்தையை பதிவு பண்றதுதான் திராவிட அரசியலா? உன்னை சொல்லி குத்தலப்பா, உன் தலைவன் அப்படித்தான் இருந்திருக்கிறாரு, அதனால தானே நீயும் பேசுற. ஒரு தலைவன் எப்படி இருக்கானோ அதை மாதிரி தான் தொண்டன் இருப்பாங்க. உன் தலைவன் சரியில்லை, அதனால தான் நீங்களும் அப்படி இருக்கீங்க ரங்கன். நாம் தமிழர் கட்சி என்பது மூன்றாவது பெரிய கட்சியா இருக்கு. எந்த வாக்கு காசு கொடுக்காம எதுவும் பண்ணாம உங்களை மாதிரி செம்பு தூக்கி திமுக அடிமையாகி காசு கொடுத்தா தான் வேலை பார்க்குற கூட்டத்தில் இல்லை இந்த சீமான் தம்பி தம்பிகளும். ரங்கன், நீ ஒரு மாபெரும் திமுக அடிமை. உங்களெல்லாம் வாடா போடான்னு கூட சொல்ல தோணுது. உங்களுக்கு மரியாதை இல்லைனாலும் உங்க வயசுக்கு மரியாதை கொடுக்குறான் ரங்கன் அவர்களே.